எந்த ஒரு பாடோட கூட நீங்க இந்த காலையிலே இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களோ, நாம சேர்ந்து ஜெபிக்கலாம் பிரியமானவர்களே. அப்போ ஒன்று கூடி ஜெபிக்கும் பொழுது விடுதலை நிச்சயமாக இருக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, 38வது சங்கீதம் பாடுபடுகிறவர்களின் ஜெபமாக இருக்கின்றது. இன்று பலவிதமான காரணத்தினாலே நீங்கள் பாடுகளுக்குள்ளாக கடந்து செல்லலாம். ஒருவேளை அது சரீர பிரகாரமான பாடுகளாக இருக்கலாம், பலவீனத்தின் நிமித்தமாக பாடுகளாக இருக்கலாம், இல்ல சோர்வின் நிமித்தமாக இருக்கலாம், தனிமையின் நிமித்தமாக இருக்கலாம், இல்ல குடும்பத்திலே ஏற்பட்ட விரிசலின் நிமித்தமாக இருக்கலாம். எந்த ஒரு பாடோட கூட நீங்க இந்த காலையிலே இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களோ, நாம சேர்ந்து ஜெபிக்கலாம் பிரியமானவர்களே. அப்போ ஒன்று கூடி ஜெபிக்கும் பொழுது விடுதலை நிச்சயமாக இருக்கின்றது. நான் இந்த தியானத்துக்கு பிறகு நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அன்புக்குரிய ஒரு அறிவுரை, இந்த ஜெபத்தை நீங்க ஏறெடுங்க. இந்த சங்கீதத்தை முழுவதுமா முழங்கால நின்று வாசிங்க. இதுல பாருங்க, முதலாவது வசனத்திலே, கர்த்தாவே உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதேயும். முதல்ல அது ஒப்பு கொடுக்கிறார். ஆண்டவரே, நீங்க ஏதோ என் மேல கோபம் வச்சிருக்கீங்க, இல்லைன்னா எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம், எனக்கு என் மேல ஏன் இவ்வளவு தண்டனை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபத்து நிமித்தமாக சொல்ற வசனங்களை பாருங்க. மூன்றாவது வசனத்திலே, உமது கோபத்தினால் என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை, என் பாவத்தினால் என் எலும்புகளில் சௌக்கியம் இல்லை. அப்போ என் மாம்சம்னா என் ஃபிளஷ், என் ஃபிளஷ்ல ஆரோக்கியம் இல்லாம போறதுக்கு காரணம் உம்முடைய கோபமாக இருக்கிறது. என் பாவத்தினால என் எலும்புகள்ல சௌக்கியம் இல்லை. ஐந்தாவது வசனம், என் மதிக்கேட்டின் நிமித்தம் என் புண்கள் அழுகி நாற்றம் எடுத்து. ஆறாவது வசனம், நான் வேதனைப்பட்டு ஒடுங்கினேன், நாள் முழுதும் துக்கப்பட்டு திரிகிறேன். வசனம் 7, என் குடல்கள் எரிபந்தமாய் எரிகிறது, என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை. எட்டாவது வசனத்திலே, நான் பலனற்று போய் மிகவும் நொறுக்கப்பட்டேன், என் இருதயத்தின் கொந்தளிப்பினால் கதறுகிறேன். ஒன்பதாவது வசனத்திலே, ஆண்டவரே என் ஏக்கங்கள் எல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது, என் தவிப்பு உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. 10வது வசனத்திலே, என் உள்ளம் குழம்பி அலைகிறது, என் பெலன் என்னை விட்டு விலகி என் கண்களின் ஒளி முதலாய் இல்லாமற் போயிற்று என்று பார்க்கின்றோம். பாருங்க, அவருடைய கோபத்து நிமித்தமாக மாத்திரமில்லை, என் மதிக்கேட்டின் நிமித்தமா என் புண்கள் அழுகி நாற்றம் அடிக்கிறது. நான் வேதனைப்பட்டு ஒடுங்கினேன், நாள் முழுவதும் துக்கமா இருக்கிறேன். என் குடல்கள் எரிபந்தமா எரிகிறது, என் மாம்சத்துல ஆரோக்கியம் இல்லை, நான் பலனற்று போனேன், மிகவும் நெருக்கப்பட்டேன், இருதயம் கொந்தளிக்கிறது. ஆண்டவரே, என் ஏக்கங்கள் எல்லாம் உமக்கு தெரியும், என் தவிப்பு உமக்கு மறைவா இருக்கல, என் உள்ளம் குழம்பி இருக்கிறது ஆண்டவரே, என் பலன் என்னை விட்டு போயிட்டே இருக்கு, என் கண்கள்ல கூட அந்த ஒளி இல்லை, சொருகின கண்களா இருக்கிறேன். என்ன அருமையான ஜெபம் பாருங்க. முழங்கால நின்று இந்த ஜெபத்தை ஜெபியுங்க பிரியமானவர்களே. நான் ஜெபிச்சேன் இன்னைக்கு காலையில. ஆகவே தான் நான் இந்த ஒரு வைராக்கியத்தோடு விசுவாசத்தோடு நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன் பிரியமானவர்களே. இதற்கு அப்புறம் இந்த நிலைமையில நாம தள்ளப்பட்ட போது நாம ஆஸ் யூஷுவல் நம்ம கூட இருந்தவங்க, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம எல்லாம் நியாயம் தீர்க்க வருவாங்க பாருங்க. யோபுன் இடத்துல அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க. அவன் நிலைமையை பார்த்துட்டு பேசக்கூட பேசாம 7 நாள் பக்கத்துலேயே உட்காந்துருந்தாங்களாம். என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு யோசித்து பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு பேசாம உங்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்தவங்க பக்கத்துல வந்து அப்படியே 7 நாள் உட்காந்துருந்தா எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. அதுக்கப்புறமா அவங்க உபகாரம் செய்யறாங்களோ இல்லையோ, உபத்திரவம் கொடுக்காம இருந்தா நல்லதுன்னு நம்ம யோசிக்கணும். ஏன்னா நாம கர்த்தரை நம்பி இருக்கிற கூட்டம். அவர் சொல்றாரு 21வது வசனத்திலே, கர்த்தாவே என்னை கைவிடாதேயும், என் தேவனே எனக்கு தூரமாயிராதேயும். 22 வசனத்திலே, என் ரட்சிப்பாகிய ஆண்டவரே எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும். ஆண்டவரே ஃபாஸ்டா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க Lord, I am waiting upon you என்று சொல்லுகிறார். என்னை கைவிடாதேயும் ஆண்டவரே, என் தேவனே எனக்கு தூரமாய் போய்விடாதேயும். பாடோடு இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு முழங்கால நின்று இந்த ஜெபத்தை ஜெபிப்போம் பிரியமானவர்களே. இது ஒவ்வொரு வசனமும் எனக்கு எழுதப்பட்டதை போல இருக்கிறபடினாலே நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட கர்த்தாவே பாடோடு கூட ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஆத்மாவையும் நீ நன்றாய் அறிந்திருக்கிறீர். இருதயத்தில் இருக்கிற ஆண்டவரே எல்லா வியாகுலங்களையும் நீர் அறிந்திருக்கிறீர் கர்த்தாவே. இப்பொழுது கைவிடாதேயும் தூரமாயிராதேயும் சகாயம் செய்ய தீவிரியும் என்று ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.